ஹாய் அக்கா, ஹாய்மா, ஹாய், வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பாடு? சாப்பிட்டேன். சரிங்க, போடுங்க. கொஞ்சம் தமிழில் போடுமா, முடிஞ்ச வரைக்கும். இங்கிலீஷ் வேணாம், தமிழில் போடுங்க. இங்கே கண்ணை மூடுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. அம்மா வீட்டில் இருக்கிறேன். நமக்கு என்ன சாப்பிட்டீங்க? தோசை தான்மா. தோசை, உருளைக்கிழங்கு குழம்பு தான். கரண்ட் இல்லையா? இருக்கு. எல்லாம் தூங்குறாங்க. அம்மா எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம கிராமம்ல, 9 மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்கல்ல. இங்கே வேறு கரண்ட் வேறு அப்பப்போ ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வரும். ஹாய் ஹாய், வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? அப்படியே ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க. ஹாய்மா ஏகே, ஹாய் ஹாய். எல்லாம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஒன்றும் வியூவர்ஸ் போகல, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும் வாங்க. ஹாய் ஹாய், வணக்கம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இந்த தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, முடிஞ்ச வரைக்கும். ராஜ், ஹாய், வணக்கம். நீங்கள் என்ன போடுறீங்கன்னு எனக்கு தெரியல. அது கொஞ்சம் தெளிவாக போடுங்க. என்ன ஏ போட்டிங்க, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மரியாதையாக பேச தெரியாதா? என்ன ஓய்?
தப்பா பேசுகிறாங்க அக்கா. அப்படியாம்மா? சரி. அதான் நல்ல வயிற்றுல பிறந்திருந்தா அப்படி பேசுவானுங்களா அவங்களாம். ஹாய் ஹாய்மா, வணக்கம், வாங்க. இங்கிலீஷ் படிக்க தெரியாதும்மா, அதனால தாம்மா ஆங்கிலம். உங்கள் பேர் என்னம்மா? எம்ஆர் ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். என்ன கேட்குறீங்க? ஆமாம்மா, உன்னை தான் கேட்குறேன். உங்கள் பேர் என்ன? தம்பி, சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. ஞாபகம் வச்சுக்கிறேன். லைவ் வாங்க, டெய்லி வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. சுந்தர், ஹாய் சுந்தர், வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஊர் நீங்கள்?
தமிழ்மா, நீ என்ன ஊருமா? எல்லாம் அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் வணக்கங்க சுந்தர், வணக்கம். சேலம். சரிம்மா சரிம்மா. நேற்று லைவில் வந்துருந்தீங்க நீங்கள். சுந்தர், நீங்கள் என்ன ஊருங்க? என்ன பண்ணுறீங்க? வேலை செய்கிறீங்களா? படிக்கிறீங்களா? தமிழ்மா, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? ம், சரிம்மா சரிம்மா. நீங்கள் டெய்லி லைவில் வந்து நான் ஞாபகம் வச்சுப்பேன் பேர். நீங்கள் எப்போயோ டைம் வர்றதுனால ஞாபகம் இல்லை எனக்கு. வேலை செய்கிறீங்களா தமிழ்மா? என்ன வேலை செய்கிறீங்க? ஹாய் ஹாய்ங்க. சுரேஷ், hi hi. டிரைவிங்களா? சரிங்க சரிங்க. சுந்தர், எனக்கு இங்கிலீஷில் போட்டால் தெரியாது, கொஞ்சம் தமிழில் போடுங்களா? தமிழில் போட்டிங்களா? அதுமாதிரி கொஞ்சம் தமிழில் போடுங்க ப்ளீஸ். ஹாய் ஹாய்ங்க. ஓன் கார். சரிங்க சரிங்கம்மா, சரிங்க சரிங்க. சுதாகர் காயத்ரி, ஹாய்மா, ஹாய், வணக்கம். நானும் தமிழ்மா, திருவண்ணாமலை இங்கே தான் பக்கத்தில் தான், மோத்தக்கல். நம்மளுக்கு அரூர் பக்கம். ஹாய் ஹாய்ம்மா, வணக்கம் வாங்க. முகம் தெரியவில்லை. ஆமாம்மா ஆமாம், படுத்துட்டாங்க எல்லாம், அம்மா எல்லாம் படுத்துட்டாங்களே. நம்ம சென்னையில் இல்லை, கிராமத்தில் இருக்கோம், ஊரில் இருக்கோம். நல்லா தூங்கிடுவாங்க. இங்கே 9 மணி ஆனால் படுத்துருவாங்கல்ல, வெளியும் போக முடியாது. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி லைவ் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோ பாரு, கமெண்ட் பண்ணுங்கள். பகல்லையும் காலையிலையும் வரும். 7-8 மணிக்கு எழுந்துட்டுனா 8 மணிக்குள்ளே லைவ் வரும். கண்டிப்பாக வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் டெய்லியும் 8-9 மணிக்கு லைவ் வரும்.
ஒரு முறையாவது உங்கள் முகத்தை காட்ட முடியுமா? கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் 8 மணி இல்லை 9 மணிக்குள்ளே லைவ் வருவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இந்த வீடியோலாம் வரும் பாருங்கள். ஏன்னா இப்போ எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்கல்ல, நம்ம லைட் போட முடியாது. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போடுங்க. சுரேஷ்மா அப்படியே லைக் போடுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டு தான் படுத்துட்ருக்கேன். வசந்த், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கல்யாணம் முடிஞ்சது. என்ன கல்யாணம் புரியலைங்க. எனக்கு கல்யாணம் ஆகி 2 பாப்பா இருக்காங்க. ம். சொல்லுங்க சுந்தர். ஹாய்ங்க, ஹாய். உங்களுக்கு எந்த ஊர்? எனக்கு திருவண்ணாமலை பக்கத்தில் மோட்டக்கல்லுங்க. நீங்கள் சுந்தர், நீங்கள் என்ன ஊர்? தமிழ்மா அதுக்கப்புறம் வரவே இல்லை. இருக்கீங்களா? உங்களுடைய வாய்ஸ் ஸ்டேட் அப்படிங்களா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. அப்படியே ஒரு லைக் கொடுங்க, வாங்க சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோலாம் பாருங்கள், சொல்லுங்கள். சரிம்மா சரிம்மா. கமெண்ட் பண்ணவே இல்லையா? அதுக்காக தான் கேட்டேன். என்ன சாப்பிட்டீங்கம்மா தமிழ்? சாப்பிட்டீங்களா?
அந்த சைட்லாம் மழை பெஞ்சுதாமே? மழை இருக்குதாம்மா? பெஞ்சுதா அன்னைக்கு? ராம் ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம். எஸ்பிஆர் ஹாய், வணக்கம். சாப்பாடு சரிம்மா சரிம்மா. இல்லை, இங்கே கூட காலையில் தூறல் போட்டுச்சு, மழை இல்லை. ஊரில் வந்து மணி 6 மணி இருக்கும். நல்லா இருட்டிட்டு இருந்தது. காற்று கொஞ்சம் நல்லா ஜில்லுன்னு வந்தது. அப்புறமா பார்த்தா மழை போயிடுச்சு. நம்பர் கிடைக்குமா? இல்லைங்க, இப்போ இல்லைங்க. மானிட்டேஷன் வாங்கிட்டுனா கண்டிப்பாக தரேங்க. வீடியோ இது கொஞ்சம் எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வாங்க. எங்கள் மாமா கூட ஒரு தடவை சொல்லுவார், நல்லவங்க இருக்கிற இடத்துல மழை பெய்யும்னு. மழைலாம் இல்லைம்மா, சும்மா தூறல் ஒன்று ஒன்று போட்டுச்சு, அவ்வளோதான். மழைன்னா நிறைய இடத்துல நியூஸில் பார்த்தோம், மழை நிறைய பெஞ்சுது. இங்கே இல்லை, நம்ம ஊர்லலாம் கிடையாது. சும்மா தூறல் ரெண்டு ரெண்டு தான் போட்டுச்சு, ஒன்றும் அதிகமாக கூட பெய்யல. யாரை ஓன்றீங்க ஓன்றீங்க? ஓய்னா என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்று அக்கான்னு கூப்பிடுங்க, இல்லை தங்கச்சின்னு கூப்பிடுங்க. நம்பர் கேட்குறீங்க, யார் என்னன்னு தெரியாமல் நம்பர் எப்படி கேட்பீங்க? அது கொடுக்க முடியலன்னா விட்டு போங்க, இல்லைன்னா விட்டு போங்க. எதுக்கு அது என்னத்துக்கு இப்படி பேசுகிறீங்க? பிடிச்சா இது கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் போயிடுங்க. தேவையில்லாமல் இதை பேர் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல வரும் அப்படிலாம் இல்லை. இந்த டைமில் மழை பெய்யும், ஒரு மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊரில் சொல்கிறாங்க, நம்மளுக்கு தெரியல. நம்ம இந்த டைமில் சென்னையில் தான் இருப்போம்.